ஹெல்த்தியான டேஸ்டியான பொட்டுக்கடலை அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. vizhisquare சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொட்டுக்கடலை அல்வா செய்கிறதுக்கு பொட்டுக்கடலை ஒரு கப்பு, ரெண்டு கப்பு வெல்லம், அரை கப்பு நெய், கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் ஏலக்காய் எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு முறை ஜல்லடையில் போட்டு கொஞ்சம் ஜலிச்சுக்கலாம். எதுவும் திப்பி இருந்தால் கூட அதில் நின்றுரும். இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு ரெண்டு கப் வெல்லத்தை அதில் சேர்த்து மூணு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தாராளமாக மூணு கப் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இதுக்கு எந்த பாகுபதமும் தேவையில்லை. இன்னொரு பக்கம் வாணலி அடுப்பில் வச்சு கொஞ்சம் நெய் சேர்த்து முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்து முந்திரியை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கொதிக்குது. இது கொதிச்சா மட்டும் போதும். இறக்கி வச்சுட்டு அதே வாணலியில் இன்னொரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து இந்த பொட்டுக்கடலை பவுடரை வறுத்துக்கலாம். நெய் முதல்ல அஞ்சாறு ஸ்பூன் விட்டும் வறுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்தும் இது குழைவாக வர்ற அளவுக்கு பொட்டுக்கடலை பவுடரை கலர் மாதிரி வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். நெய் சூட்லேயே இது நல்லா வறுப்பட்டு கலர் மாறிடும். பாருங்கள், இப்போ இவ்வளோ நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ நெய் சேர்த்து இது குழைவாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நெய் சேர்த்து இதை வதக்கிக்கலாம். இப்போ கொதித்து இறக்கி வச்சுருக்கிற வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட விட அப்படியே உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்கும். வெல்லம் குறைய குறைய திரும்ப ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா கட்டியாகி அல்வா பதத்துக்கு வரும். மொத்த வெல்லமும் கொஞ்சம் ஒரு நாலு அல்லது அஞ்சு முறை பிரித்து சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்து கொதிக்க விடுறதை விட இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடும்போது ஈஸியாகவும் இருக்கும், நல்லா அது உள்ளே இழுத்துக்கும். இந்த இனிப்பு சரியான அளவாக இருக்கும். ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு ரெண்டு கப் வெல்லமும் மூணு கப் தண்ணியும் சேர்த்து கரைச்சி ஊற்றியிருக்கேன். இப்போது மொத்த வெல்லமும் சேர்த்தாச்சு. கொஞ்ச நேரம் கலந்து விட்டோன்னே இந்த வெல்லம்லாம் இழுத்து கெட்டியான அல்வா பதத்துக்கு வந்துடும். இதுக்கு வெல்லம் பாகம் எந்த கம்பி பதமும் தேவையில்லை. அல்வா பதமும் சரியாக வரும். கெட்டியானால அல்வா பதம் சரியாக வரும். இப்போ மொத்த வெல்லமும் இழுத்ததும் நெய்யை எடுத்து வச்சுருக்கிறதுல மீதி இருக்கிற நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடலாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒட்டாத அளவுக்கு அல்வா பக்குவமாக திரண்டு வரும். நெய் மொத்தத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை உடச்சி சேர்த்துக்கலாம். முழுசாகவும் சேர்க்கலாம், நீங்கள் உடச்சி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். அல்வா ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பரான ஈஸியான பொட்டுக்கடலை அல்வா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே பொட்டுக்கடலையை சர்க்கரை சேர்த்தும் லட்டுகளாக பிடிக்கலாம். அது கொஞ்சம் சூடாக பிடிக்கணும், கைக்கு சுடும். ஆனால் இது ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த ஏலக்காயை பொடி பண்ணி கொண்டு வந்து சேர்த்துடலாம். சர்க்கரையோடு சேர்த்து நைஸாக பொடி பண்ணி சேர்த்தாச்சு. வாசனைக்கு நெய் ஏலக்காயை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இந்த பொட்டுக்கடலை அல்வா மூணு பொருள் வச்சு செஞ்சிடலாம். பொட்டுக்கடலை, நெய், வெல்லம். பாருங்கள், இன்னும் நல்லா அருமையாக அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்தில் வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இதை இப்படியே சூடாகவும் பரிமாறலாம். இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து ஸ்பூனில் சாப்பிட்ற மாதிரி சூடான அல்வாவாகவும் பரிமாறலாம். இல்லை ஒரு பாத்திரத்தில் கொட்டி, நெய் தடவுன பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சு பீசஸாகவும் கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். அருமையான பொட்டுக்கடலை அல்வா நீங்களும் செஞ்சு பாருங்கள். அல்வா எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அல்வா எப்படி கையில் ஒட்டாத சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நம்ம vizhisquare சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மற்ற வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.